Hi family, good morning. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா யூனிட் 9ங்க, சரிங்களா? நம்ம ஆல்ரெடி வந்துட்டு ஒரு 34 வீடியோஸ், 32 வீடியோஸ் நினைக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ரிலேட்டடாக போட்டிருக்கோம். ஸோ 75 டேஸ் ஸ்டடி பிளானில் போட்டிருப்போம். இது டே 18ங்க. ஸோ அதோட கண்டினியூஷன் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதை ஆல்ரெடி முடிச்சிட்டேன். பட் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கிடைக்கிறப்ப, இன்னும் தெளிவாக கிடைக்கிறப்ப நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் வீடியோஸ் ஆட் பண்ணுறேன். யூனிட் 9ல் யூனிட் 8க்கு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம், ஓகேங்களா? சரி வாங்க இந்த வீடியோ பார்ப்போம். இதில் என்ன பார்க்க போகிறோம்னா எஜுகேஷனல் கமிஷன்ஸுங்க, சரிங்களா? கல்வி குழுக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக கொஷின் கேட்கலாம், ஓகேங்களா? மொத்தம் 5 குழு இருக்குதுங்க. முதல்ல பாருங்களேன், யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், சரிங்களா? யூஜிசின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க பார்த்தீங்களா? அதுதான் பல்கலைக்கழக மானியக்குழு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செகண்டரி எஜுகேஷன் கமிஷன், இடைநிலை கல்விக்குழு. மூணாவது கோத்தாரி கல்விக்குழு, கோத்தாரி கமிஷன். நாலாவது பாருங்க, நியூ எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை. அஞ்சாவது பாருங்க, நேஷனல் பாலிசி ஆன் எஜுகேஷன், தேசிய கல்விக் கொள்கை. இது அஞ்சுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இது எந்த இயரில் வந்துச்சு எல்லாமே, சரிங்களா? அதோட சேர்மன் யாரு, சரிங்களா? அதில் மெயினான பர்பஸ் என்ன, அவங்களுடைய பாலிசி என்ன, அவங்க ஏதாச்சும் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருந்தாங்களா, சரிங்களா? ஏதாச்சும் ஆர்டிகல்ஸ் இருக்கா, ஏதாச்சும் ஏஜ் சம்மந்தப்பட்டது வருதா, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பாருங்களேன், யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷன், அதாவது பல்கலைக்கழக மானியக்குழு பார்த்தீங்கன்னாக்கா 1948 1948 இது கிரியேட் பண்ணிருக்காங்க. இதோட சேர்மன் யார் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், சரிங்களா? இதில் என்னன்னாக்கா ஹையர் எஜுகேஷனில் ஒரு குவாலிட்டி வேணும் அப்படின்றத சொல்லிருக்காங்க, சரிங்களா? மேல்நிலை கல்வியா ஹையர் எஜுகேஷன்னா, அந்த அதாவது ஹையர் எஜுகேஷன் குவாலிட்டினா என்னதுங்க? இப்போ வந்து நம்ம படிக்கிறோம், இப்போ ஏன் சிலபஸ் அடிக்கடி மாற்றுறாங்க, ஸ்கூல் புக்ஸ் ஏன் மாற்றுறாங்க? ஸோ இன்னும் நிறைய இப்போ இதுக்கு முன்னாடி இந்த பாலிட்டி புக்கும் இப்போ இருக்கிற பாலிட்டி புக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது தெரியுமா? அது மாதிரி நிறைய அப்டேட்ஸ் கொடுக்கணும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத நிறைய இங்கே வந்து புகுத்துறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் டே, அது வந்து 5 செப்டம்பரில் நம்ம கொண்டாடுறோம். உங்களுக்கே தெரியும் ஏன் ரிலேட்டட்னு, ஏன்னா இவருடைய பேர் இங்கே. ஸோ அது ரிலேட்டடான பாயிண்ட்டு. ஆர்டிகல் 45 பார்த்தீங்கன்னாக்க free and compulsory education below age 14, ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இது இருக்குது, இது யூனிட், அதாவது இந்த கொஸ்டின் வருதுன்னா இது காரணம் இந்த யூனிட் 10 சிலபஸ் தாங்க. ஸோ மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஆர்டிகல் 45 இதுக்கு ஃப்ரீ அண்டு கம்பல்சரி எஜுகேஷன் 14 வயசு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு, ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? 4 5 1 4. ஸோ ஜஸ்ட் அப்படியே நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கு 4 5, ஓகே 4 5, ஓகேங்களா? இது ரெண்டும் மறந்துடாதீங்க. 14 வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது பாருங்க, ரெண்டாவது பாருங்க, செகண்டரி எஜுகேஷன் கமிஷன், இடைநிலை கல்விக்குழு, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா 1953, ஓகேங்களா? 1953 கிரியேட் பண்ணிருக்காங்க. சேர்மன் யார் பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் ஏ லக்ஷ்மண சுவாமி முதலியார்.
யார்? டாக்டர் ஏ லக்ஷ்மணசுவாமி முதலியார், 1953. அதாவது 1948 ஒன்று வந்திருக்குது, திரும்ப 1953 வந்திருக்குது. ஓகேங்களா? இவங்க என்ன சொல்லிருக்காங்கனாக்கா, all round development of child at secondary level. அது செகண்டரி லெவலில் படிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து எல்லா வகையிலுமே அவங்க வந்து அந்த குழந்தைகளை வந்து டெவலப் ஆகணும் அப்படின்றத இங்கே சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்டரி எஜுகேஷனில் preparatory stage for higher education. சரிங்களா? இவங்க வந்து எதை வந்து அதிகமாக வலியுறுத்திருக்காங்கன்னா, ஒரு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் இந்த செகண்டரி எஜுகேஷன்றது ஹையர் எஜுகேஷனுக்கு. அதனால இந்த பேஸ்மெண்ட், அதாவது பேஸ்மெண்ட் கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அதனால செகண்டரி எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த செகண்டரி எஜுகேஷன் எதுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்க, இது வந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டேஜுங்க ஹையர் எஜுகேஷனுக்கு. அதை வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பண்ணிருக்காங்க. படிப்படியாக தாங்க எல்லாமே முன்னேற்றிருக்காங்க. 1948 ஒன்று, 1953 ஒன்று, மறந்துடாதீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னாக்க கோத்தாரி கமிஷன், கோத்தாரி கல்விக்குழு. இவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இவங்க தான் நிறைய வேலை பார்த்துருப்பாங்க. என்னென்னு பாருங்களேன். 1964ங்க. சரிங்களா? 1964 இதோட இன்னொரு பேர் என்னன்னாக்க நேஷனல் எஜுகேஷன் கமிஷன். இப்போ கோத்தாரி கமிஷன் இன்னொரு பேர் என்னது? நேஷனல் எஜுகேஷன் கமிஷன், மறந்துடக்கூடாதுங்க. ஓகேங்களா? இதோட சேர்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் DS Kothari. அவரோட பேர் தான் அந்த கமிஷனுக்கு வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இவங்க வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணது என்னைக்குனாக்கா 1966. டேட்டு மந்த் ஞாபகம் வந்தாலும் ஏதாச்சும் கண்டுபிடிச்சி படிச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ல கொடுங்க. ஓகேங்களா? புக்கில் 1966 தான் இருக்குது, டேட்டு மந்த் கொடுக்கல. ஸோ 64ல் இது கிரியேட் பண்ணிருக்காங்க. 2 வருஷத்தில் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? மேபி இது கூட கேட்கலாம், எத்தனை வருஷம் எத்தனை மாதம் அவங்க வந்து ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க கூட கேட்கலாம். ஓகேவா? அதுக்கும் நீங்கள் வந்து எனக்கு கீழே வந்து கமெண்ட்டில் கொடுங்க. இவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்குங்க. 10th standard, அப்புறம் +2, அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 இயர்ஸ் டிகிரி. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து இருக்கணும், கண்ட்ரி ஃபுல்லாக, இந்தியா ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத கொண்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து எதை வலியுறுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எம்ஃபசைஸ்னாக்கா வலியுறுத்துறதுங்க. சரிங்களா? வெக்கேஷ்னல் டெக்னிக்கல் சயின்ஸ் எஜுகேஷன், அதாவது தொழிற்கல்வி, தொழில்நுட்ப கல்வி, அறிவியல், இது மூணுத்துக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து இது பண்ணி இதெல்லாம் இருக்கணும், இந்த கேட்டகரியில் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. 1965ல, அதாவது 1964ல இந்த கமிஷன் கிரியேட் ஆகுது. 1965ல இவங்க என்ன சொல்லிருக்காங்கனாக்க, மும்மொழி திட்டத்தை நடைமுறைப்படுத்துறாங்கங்க. 3 language formula adapted in Tamil Nadu. சரி, தமிழ்நாடு. ஓகேங்களா? தமிழகத்தில் மும்மொழி திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது 1965ல. ஸோ இது ஞாபகம் வச்சுக்கலாமா? 64ல இந்த கமிஷன், கோத்தாரி கமிஷன் கிரியேட் ஆகுது. 1965ல மும்மொழி திட்டம் கிரியேட் பண்ண நடைமுறைப்படுத்துறாங்க. 1966ல ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. ஓகேங்களா? இது வந்து கோத்தாரி கமிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்கலாம். இது இது இந்த டாபிக்ல கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வருங்க, மறந்துடாதீங்க. 1 2 எப்படி வேணால் கேட்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்களேன், நாலாவது நியூ எஜுகேஷன் பாலிசி. சரிங்களா?
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நேஷ்னல் பாலிசி அண்ட் எஜுகேஷன் வேறு, நேஷ்னல் எஜுகேஷன் கமிஷன் வேறு. ஓகேங்களா? கமிஷன் வந்துச்சுனாலே கோத்தாரி கமிஷனுக்கு போயிட்டோம் அந்த பேர். ஓகேங்களா? நேஷ்னல் பாலிசி அண்ட் எஜுகேஷன்றது அடுத்தது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னது? நியூ எஜுகேஷன் பாலிசி, அதாவது புதிய கல்விக் கொள்கை. இது பார்த்தீங்கன்னா 1986 வந்திருக்குங்க. இயர்ஸ்லாம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஓகேங்களா? 1948, 1953, 1964, அதுக்கப்புறம் 1986. ஓகேங்களா? ஒரு ஆர்டர் வச்சுக்கோங்க. இது பாருங்களேன், more emphasis on human development, அதாவது மனித வளர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? என்னங்க எஜுகேஷனில் போயிட்டு என்னங்க எதுக்கு மனித வளர்ச்சிக்கு என்னங்க கொடுக்குறாங்கன்னா, அதாவது மனிதன் எந்த அளவுக்கு வளர்றானோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நாடு நல்லா இருக்கும், அதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ அதனால் பசங்கள்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும், குழந்தைகள்கிட்டேருந்து எல்லார்கிட்டேருந்து ஆரம்பிக்கணும், அதை வந்து விதைக்கணும் அப்படின்றது முடிவு பண்ணிட்டாங்க. அதுவும் இல்லாமல் ரிமூவல் ஆஃப் சோஷியல் டிஸ்பாரிட்டிஸ், அதாவது என்னன்னாக்க இந்த வந்து வேற்றுமையில் ஒற்றுமை சொல்லுவாங்க தெரியுமா, அதுமாரி இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்க பெண் குழந்தைகளுக்கு உமன்ஸ், அது ஓகேங்களா, பெண்களுக்கான அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு கேஸ்ட்டு, ஷெட்யூல்டு ட்ரைப்ஸு, ஓகேங்களா, அப்புறம் இந்த ஹேண்டிகேப்டாக இருப்பாங்கள்ல அவங்க, உடல்நல ஊனமுற்றவங்கள், அப்புறம் வந்து மைனாரிட்டிஸ் எஜுகேஷன். இவங்க மைனாரிட்டிஸ்னால் உங்களுக்கே தெரியும், ஓகேங்களா, கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம், சிக்ஸ் இவங்களாம் இருப்பாங்களா, அவங்களாம் மைனாரிட்டிஸ். ஸோ இப்போ என்னன்னாக்க இவங்க எல்லாருக்குமே எஜுகேஷனுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் சோஷியல் டிஸ்பாரிட்டிஸ் எப்படி இது ரிமூவ் பண்ணுறாங்கன்னா, அதாவது இப்போ எல்லாருமே ஒரே கிளாஸில் இருக்கும்போது எல்லாருமே அண்ணன் தம்பியாவோ இல்லை ஃப்ரெண்ட்ஸாவோ தான் பழகுவாங்க. அதாவது நீ வேறு ஜாதி நான் வேறு ஜாதி, நீ வேறு கலர் நான் வேறு கலரு, நீ வெள்ளை நான் கருப்பு, இது மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்காம ஏழை நம்மளாம் ஒன்று தான் அப்படின்றத அதிகமாக முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஏஜ் பார்த்தீங்கன்னாக்க 6லேருந்து 14 வயசு வரைக்கும் இருக்காங்க தெரியுமா. நாடு முழுசுங்க, அதாவது நாடு முழுசு இந்தியா ஃபுல்லாக ஆரம்ப கல்வியை கட்டாயப்படுத்தியிருக்காங்க 6லேருந்து 14 இயர்ஸ்குள்ள இருக்க குழந்தைங்களுக்கு. சரிங்களா? ஸோ ரெண்டு இடத்துல ஏஜ் பற்றி வரும். 14 வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கு என்ன பண்ணால் free and compulsory education article 45 படி முதல் டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் மூலியமா நமக்கு யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனில் கட்டாயப்படுத்தியிருப்பாங்க. அடுத்தது 6லேருந்து 14 வயசு வரை இருக்கிற குழந்தைங்களுக்கு நாடு முழுவதும் ஆரம்ப கல்வி கொடுத்தது இது. ஓகேங்களா? அதாவது நியூ எஜுகேஷன் பாலிசியில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த இதுக்கு ஒரு சட்டம் இருக்கும், இதுக்கு ஒரு ஆர்டிகல் இருக்கும், அந்த ஆர்டிகல் என்னன்னு பார்த்து நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கொடுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்களேன், environmental consciousness in minds of students. அதாவது சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் அப்படின்றது இப்போ நம்ம சின்ன வயசில் படிப்போம், என்விரான்மெண்ட்டை ஏன்டா ஒரு சப்ஜெக்டாக படிக்கிறோம், ஏன்டா மாரலை போய் படிக்கிறோம் அப்படின்றதெல்லாம் யோசிச்சுட்டு இருப்போம். ஓகேங்களா? ஸோ அதை வந்து பசங்களுடைய மனசில் வந்து பதிய வச்சாங்க, அவங்களுடைய மைண்ட்ஸில் வந்து விதைச்சாங்க. ஓகேங்களா? அடுத்து ப்ரொடெக்ஷன் ஆஃப் நேச்சர், அதாவது நம்மளோட சுற்றி இருக்கிற சுற்றுச்சூழலை நேச்சரை நாம் வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதையும் நல்லா அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அஞ்சாவது என்ன பார்க்க போகிறோம், நேஷ்னல் பாலிசி ஆன் எஜுகேஷன், தேசிய கல்விக் கொள்கை, இதான் பார்க்க போகிறோம் அஞ்சாவது. 1992ங்க. ஓகேங்களா? ஓகே, இது பார்த்தீங்கன்னாக்க ஆப்ரேஷன் பிளாக் போர்டு. இதில் ஒரு ப்ரோக்ராம், ரெண்டு ப்ரோக்ராம் வருங்க. முதல் ப்ரோக்ராம் பார்த்தீங்கன்னாக்க இந்த உங்களோட இதில் கமிஷனில் ஆப்ரேஷன் பிளாக் போர்டு அப்படின்னு ஒன்று வந்திருக்கும். ஓகேங்களா? அதில் என்ன சொல்லிருப்பாங்கனாக்க basic infrastructure facilities in school, அது அடிப்படை கட்டமைப்பு வேணும் பசங்களுக்கு, அதை வந்து ரொம்ப ஸ்கூல்ஸ்லேருந்து கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ரெண்டாவது என்ன ப்ரோக்ராம்னாக்க NLM, அதாவது national literacy commission, national literacy mission. ஓகேங்களா? NLM under non formal education. ஓகேங்களா? அதை என்னன்னாக்க முறைசாரா கல்வி மூலம் கல்லாமையை போக்கும் தேசிய எழுத்தறிவு இயக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டது. எனாக்டட்னாக்க அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு அர்த்தங்க. To remove illiteracy among the adults. அடல்ட்ஸ்னாக்க உங்களுக்கே தெரியும், பசங்க, அதாவது கொஞ்சம் 18 இயர்ஸ்லேருந்து இருக்காங்களே அவங்க தான். ஸோ என்எல்எம்ன்றது ரொம்ப ஞாபகம் வச்சுக்கணும், ஆப்ரேஷன் பிளாக் போர்டுன்றது ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, eradication of poverty and unemployment, அதாவது ஏழ்மையை வந்து ஒழிக்கணும், வேலை வாய்ப்பின்மையை ஒழிக்கணும் அப்படின்றது இது அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து enhancing the economy of the country, அதாவது நம்மளோட நாட்டின் பொருளாதாரத்தை இன்னும் மென்மேல அதிகரிக்கிறதுக்காக இதில் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அஞ்சுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து 8th standard old புக்கில் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே கிளியர் கண்டென்ட்டு. இதை நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், ஆனால் இது இவ்வளோ டெப்த்தாக பார்க்குறது இப்போ தான். ஸோ ரொம்ப ரொம்ப நோட் பண்ணிக்கோங்க, இந்த பாயிண்ட்ஸில் எழுதி வச்சுக்கோங்க. எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் வேறு ஏதாச்சும் பாயிண்ட்ஸ் ஏதாச்சும் மிஸ் பண்ணியிருந்தாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது அதாவது யோசிச்சு பாருங்கள். உங்களுக்காக தான் உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், நீங்களும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. ஓகேங்களா? ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு கொஸ்டின் பார்த்து நம்ம கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறதால ஒன்றும் இல்லை. நீங்கள் தேடுறப்போ ஒரு 4 கொஸ்டின் பார்ப்பீங்க, அந்த 4 கொஸ்டினில் 2 கொஸ்டின் வந்துடுச்சுன்னா சந்தோஷமாக இருங்க. ஓகேங்களா? So be happy always. So நம்ம யூனிட் 9ஓட பிளேலிஸ்ட்டும் கீழே வரும், யூஸ் பண்ணிக்கோங்க. Bye family, take the best.